அதிரடி தள்ளுபடி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ் கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக் கொள்ள இன்றைய நாடுங்கள் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நாங்கள் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தற்போது இந்தியாவிலிருந்து விருது தொகையாக இன்றைய தினம் எங்களுக்கு ஒரு தொகை ஒரிஜினல் முதலமைச்சர் வந்தடைந்திருக்கின்றன ஒரிஜினல் நம்ப ஒன் டிர்ட் அதாவது நீங்கள் ஐந்து இல்லை பத்து வருடங்கள் பயன்படுத்தினாலும் இந்த டீஷர்ட் எப்போதும் மங்காது என்ற உத்தரவாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அது மாத்திரமன்றே நீடித்த பாவனை குறிப்பாக ஐந்து ஆறு இல்லை பத்து வருடங்கள் ஆண்டாலும் நீங்கள் கூடியதாக இருக்கும் எந்தவித அச்சமும் வந்து எம்முடன் தொடர்பு கொண்டு நீங்கள் டீ பெற்றுக்கொள்ளலாம் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து உலகம் மற்றும் இலங்கை ரீதியாக விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம் விசேடமாக வாடிக்கையாளருக்கு நாங்கள் தற்போது புதிய ஒரு அரிய சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றோம் உங்களுடைய இலங்கையில் வாழ்கின்ற வாடிக்கையாளராயும் உங்களுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படும் அதாவது ஒரு டிஷர்ட்டினுடைய விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகவே எந்தவித மேலதிக கட்டணமும் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வரும் அது மாத்திரமன்றே உங்களுடைய வீடுகளுக்கு வந்தடைந்ததன் பின்னர் நீங்கள் பணத்தினை செலுத்தக்கூடிய வாய்ப்பும் கிட்டுகின்றது ஆகவே இந்த அரிய சந்தர்ப்பத்தினை நீங்கள் தவறக்கூடாது உங்களுடைய இங்கே திரையில காண்கின்ற மாதிரி தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பினை ஏற்படுத்தி அதாவது பட்சக்கூடாகவோ அல்லது நேர்த்தியாகவோ கோளினை அழைப்பினை ஏற்படுத்தி நீங்கள் தொடர்பு கொண்டு மேலே விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம் குறிப்பாக இங்கே இன்றைய தினம் அந்த இந்த டீஷர்ட்டுகளை நீங்கள் காணக்கூடிய இருக்கின்றது உங்களுக்கு நேரடியாக நாங்கள் இந்த காட்சிகளை தந்து கொண்டிருக்கிறோம் அது மாத்தமன்றி நான் இந்த என்னுடைய இந்த நேரடியாக பார்க்கின்றதை விட நே நீங்கள் நேரிலே பார்க்கின்ற போது அதனுடைய தரம் வந்து அதனுடைய கலர் வந்து இன்னும் மிக கூடுதலாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அது மாத்திரமன்றி இன்றைய குறிப்பிட்ட அளவு ஸ்டோக் இருப்பதனால் நீங்கள் உங்களுடைய ஓடர்களை முந்தி தந்து முந்தி கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் தொடர்ந்து இன்னும் சில நாட்களில் மேலதிக தொகை வருகின்ற போது இதனை விட விலை இரு மடங்காக கூடுகின்ற சந்தர்ப்பம் கூட இருக்கின்றது ஆகவே உங்களோட ஓடர்களை எங்களுக்கு தந்து மிக லாபகமாகவும் மேலும் மிக விரைவாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இது இந்தியன் ஒரு ஜான்முகமாக டீஷர்ட் என்பதை நாங்கள் மறுபடியும் வாடிக்கையாக உறுதியுடன் உத்தரவாதத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்